ஓம் ஒப்பிலாதவனே போற்றி. ஓம் ஒளிமய உருவே போற்றி. ஓம் அவ்வைக்கு அருளியவனே போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் கரணத்தில் மகிழ்பவனே போற்றி. ஓம் கணேசனே போற்றி. ஓம் கணநாயகனே போற்றி. ஓம் கண்ணிற் படுபவனே போற்றி. ஓம் கலியுகநாதனே போற்றி. ஓம்
ம்,
அம்மா.
கற்பகத் தருவே போற்றி.
பொன்னி மண்டபத்துக்குள்ள வராளாம்,
ஓம் கந்தனுக்கு
ம்,
அவளை தடுக்கிற வேலையை பாருங்க.
உதவியவனே போற்றி.
சரிங்கம்மா.
ஓம் கிருபாநிதியே போற்றி. ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி.
சீக்கிரம் வாயா,
ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் குணாநிதியே போற்றி.
சீக்கிரம் நட. அவங்கள உள்ள விடக்கூடாது, அங்கேயே தடுத்துடணும்.
ஓம் ஓம் சங்கரன்
அப்படியே நில்லுங்க, மேலே வரக்கூடாது.
இல்லைங்கம்மா,
என்ன
தயவு செஞ்சு திரும்பி போயிருங்க.
திரும்பி அப்படியே வாசலோட போறதுக்காக நான் இங்க வரல. முதல்ல வழிய விடுங்க, நான் உள்ள போகணும்.
இது மாயா மேடம் ஏற்பாடு பண்ண கல்யாணம். தேவையில்லாம இங்க வந்து பிரச்சனை பண்ணாதீங்க.
என்னென்ன பேசுறீங்க? நான் ஒன்னும் பிரச்சனை பண்ண வரல, ஒரு பிரச்சனையை முடிச்சு வைக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
எதுவா இருந்தாலும் முகூர்த்தம் முடியட்டும், அதுக்கப்புறம் உள்ள போங்க.
இந்த முகூர்த்தம் முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் அவ்வளவுதான், எதுவுமே பண்ண முடியாது. முதல்ல வழி விடுங்க, நான் போகணும்.
இருங்கம்மா.
என்னென்ன பண்றீங்க? இத பாருங்க, தயவு செஞ்சு என்ன இந்த பொண்ணையும் உள்ள விடுங்க.
உங்களை உள்ள விடக்கூடாதுன்னு கல்யாணம் ஏற்பாடு பண்ணவங்களே சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஏன் நீங்க இவ்வளவு புடிவாதம் பிடிக்கிறீங்க?
அண்ணே, உள்ள போனாதான் இந்த பொண்ணோட வாழ்க்கையை நான் காப்பாத்த முடியும். ஒரு பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்தின புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும், புரிஞ்சுக்கோங்க.
மாயா மேடம் நினைக்கிற மாதிரி ஏதோ தகராறு பண்ணதான் வந்திருக்கீங்க.
அப்படியெல்லாம் இல்ல, நான் போனாதான் அங்க அந்த அண்ணனோட பொண்ணு அவ வாழ்க்கையும் காப்பாத்த முடியும்.
புதுசா ஒரு பொய்யா? பேசாம போங்க மேடம்.
நாடி யாரது? பொண்ணை வர சொல்லுங்க.
தங்கச்சி, பொண்ணை கூட்டிட்டு வாம்மா.
ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி. ஓம் அதிர்ஷ்டலக்ஷ்மியே போற்றி. ஓம் அன்னலக்ஷ்மியே போற்றி. ஓம் அபயலக்ஷ்மியே போற்றி. ஓம் அலங்கார லக்ஷ்மியே போற்றி. ஓம் அஸ்வாரூட லக்ஷ்மியே போற்றி. சபைக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு உட்காருமா. ஓம் அமிர்தலக்ஷ்மியே போற்றி. ஓம் அனந்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆனந்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் இஷ்டலக்ஷ்மியே போற்றி.
அம்மா, முகூர்த்த நேரம் நெருங்கிருச்சுமா.
அண்ணே, என்னண்ணே இது? என் கையால மாசம் மாசம் சம்பளம் வாங்கியிருக்கீங்க, நீங்க இப்படி நடந்துக்கிறீங்க. கொஞ்சம் கூட ஒரு மரியாதை இல்ல, விசுவாசம் இல்ல. இப்படிதான் அவமானப்படுத்துவீங்களா?
அதெல்லாம் பழைய கதை மேடம். மறுபடியும் தேடி வந்தப்ப அவமானப்படுத்தி அனுப்புனீங்கல்ல.
அண்ணே, அது வேற பிரச்சனை, இது வேற பிரச்சனை, புரிஞ்சுக்கோங்க. முதல்ல எங்களை உள்ள அனுப்புங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
புஷ்பத்தை போடுங்க. ஓம் ஐஸ்வர்ய லக்ஷ்மியே போற்றி, ஓம் ஓங்கார லக்ஷ்மியே போற்றி, ஓம் கஜலக்ஷ்மியே போற்றி.
அம்மா, நேரம் போயிட்டே இருக்குமா. அந்த பொண்ணு கழுத்துல தாலி ஏறிடுச்சுன்னா நானும் என் குழந்தையும் அனாதை ஆயிடுவோம்.
அண்ணே, ஒரு நிமிஷம் இரு. அண்ணே, உள்ள விட போறீங்களா இல்லையா?
முடியாதுமா.
உள்ள விட முடியாது. உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. போங்க போங்க. ம் போன் பண்ணா பயந்துருவோமா?
ஆ, ஹலோ, விமன் போலீஸ் ஸ்டேஷனா?
போலீஸ் வந்தா நமக்கு என்ன பயமா?
யாராவது மாங்கல்யத்தை கொடுத்து ஆசீர்வாதம் வேண்டுவாங்கோ. வாங்கிக்கோங்க.
ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துருங்கம்மா.
ஓம் கனகலட்சுமியே போற்றி, ஓம் கற்பகலட்சுமியே போற்றி, ஓம் கனகாபிஷேக லட்சுமியே போற்றி, ஓம் கன்யா லட்சுமியே போற்றி, ஓம் காருண்ய லட்சுமியே போற்றி, ஓம் கிருபாலட்சுமியே போற்றி, ஓம் கீர்த்தி லட்சுமியே போற்றி, ஓம் கோலட்சுமியே போற்றி, ஓம் கோலாபுர லட்சுமியே போற்றி,
நீ ஒன்றும் பயப்படாத, பாத்துக்கலாம்.
ஓம் சத்தியலட்சுமியே போற்றி, ஓம் சர்வலட்சுமியே போற்றி, ஓம் சம்பத் ஸ்வரூபியே போற்றி, ஓம் சந்தான லட்சுமியே போற்றி, ஓம் சாந்த லட்சுமியே போற்றி, ஓம் சாகோத்பவ லட்சுமியே போற்றி, ஓம் சித்தலட்சுமியே போற்றி, ஓம் சிவானந்த லட்சுமியே போற்றி, ஓம் சுபலட்சுமியே போற்றி, ஓம் சுந்தரலட்சுமியே போற்றி, ஓம் ஸ்வர்ணலட்சுமியே போற்றி, ஓம் சௌந்தரிய லட்சுமியே போற்றி, ஓம் ஜெயலட்சுமியே போற்றி, ஓம் ஜெகலட்சுமியே போற்றி, ஓம் தனலட்சுமியே போற்றி, ஓம் தயாலட்சுமியே போற்றி, ஓம் தானியலட்சுமியே போற்றி, ஓம் திரிகுணலட்சுமியே போற்றி. கொடு. ஓம் தீபலட்சுமியே போற்றி, ஓம் வீரலட்சுமியே போற்றி, ஓம் தைரியலட்சுமியே போற்றி.
வாமா.
ஆ வாங்க மேடம்.
இங்க என்ன பிரச்சனை?
மேடம், எங்க யூனியன் லீடர் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க போகுது. இவங்க எங்க பழைய ஓனரு. பழைய பகைய மனசுல வச்சுக்கிட்டு கல்யாணத்தை நிறுத்த பாக்குறாங்க.
அப்படியெல்லாம் எதுவும் இல்ல மேடம். உள்ள விடலன்னு தான் உங்களை நான் வர சொன்னேன். இந்த பொண்ணை ஏமாத்திட்டு இன்னொரு கல்யாணத்துக்கு அவ ரெடி ஆயிட்டா.
தெரியும் மேடம், நீங்க தான் போன்லயே சொல்லிட்டீங்களே. இவங்க ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த பொண்ணு பாதிக்கப்பட்ட பொண்ணு. இவங்க உள்ள போனாதான் எது உண்மை எது பொய்ன்னு தெரியும். முதல்ல இவங்கள உள்ள விடுங்க.
இல்லை மேடம், எங்களால் உள்ள விட முடியாது. பொண்ணு கழுத்துல தாலி ஏறினதுக்கு அப்புறம் தான் உள்ள விட முடியும்.
அப்படியா? சுதா, லத்திய கொடு. விட மாட்டீங்களா?
மேடம் மேடம் மேடம், எதுக்கு மேடம் அடிக்கிறீங்க? மேடம் அடிக்காதீங்க மேடம்.
மேடம் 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 madam வேண்டாம் மேடம், மேடம் மேடம் அடிக்காதீங்க மேடம்.
மேடம்.
நீங்க உள்ள போங்க மேடம்.
திருமங்கலதரனாக போறது. ஓம் நித்யலட்சுமியே போற்றி, ஓம் பாலலட்சுமியே போற்றி, ஓம் வாங்கிக்கோங்க மகாலட்சுமியே போற்றி, ஓம் மங்களலட்சுமியே போற்றி. கெட்டி மேளம் கெட்டி மேளம் கெட்டி மேளம். மன்றில் மணிவிளக்கு எனலாம் மருமுக நகை போற்றி, ஒன்றிய மங்களநானின் ஒளி போட்டு உலகும்பர் சென்று தொழ அருள் சுரக்கும் சிவகாம்.
நிறுத்துங்க.
பொன்னி, இப்ப எதுக்காக கல்யாணத்தை நிப்பாட்டுற? ஏய், நீ ஏன்பா நிப்பாட்டிட்ட? யார் வந்து எது சொன்னாலும் கேட்டுருவியா? தாலிய கட்டு.
நிறுத்தடா. மாயா, நல்ல காரியம் செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் சந்தோஷம்தான். ஆனா அதை செய்யறதுக்கு முன்னாடி நாலு பேர்கிட்ட விசாரிக்கணும், அதுதான் நல்லது.
நான் என்ன விசாரிச்சு வச்சுக்கணும்? மாப்பிள்ளையே நான் பார்த்து ஏற்பாடு பண்ண வந்தான்.
ஏற்பாடு பண்ணதுல ஒண்ணும் தப்பு இல்ல. ஆனா மாப்பிள்ளைன்னு ஒருத்தனை கூப்பிட்டு வச்சிருக்கியே, அவன் தான் தப்பானவன்.
இப்ப என்ன உனக்கு? என்ன பொன்னி, ஏதாவது ஒரு பொய்ய சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்தி த இந்த குடும்பத்தையும் என்னையும் நோகடிக்கணும், அதானே? அதானே உன் ஆசை?
ஏன் மாயா, ஏன் இப்படி தப்பு தப்பா யோசிச்சுட்டு இருக்க? முதல்ல இந்த பொண்ணு யாருன்னு உனக்கு தெரியுமா?
கண்டவங்களையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எனக்கு என்ன ஆக போகுது?
அவ கண்டவ இல்ல மாயா. இத பார், அந்த மணமேடையில உட்கார்ந்துகிட்டு இருக்கான்ல, அவனோட தாலிய தன் கழுத்துல வாங்குறதுக்கு உரிமையும் தகுதியும் இருக்கிற பொண்ணு அவதான். அவளை உயிருக்கு உயிரா காதலிச்சு அவளை நம்ப வச்சு அவ கூட வாழ்ந்து அவ கையில ஒரு குழந்தையும் கொடுத்து இப்போ சொத்து சுகத்தோட ஒரு வாழ்க்கை வருதுன்னு அவங்கள கை கழுவிட்டு இங்க ஓடி வந்தவன் தான் இவன்.
அம்மா, ஏதோ கலாட்டா பண்ணணும்னு வந்திருக்கீங்கம்மா. அதுக்காக என்ன வேணாலும் தப்பு தப்பா பேசலாம்னு முடிவு பண்ணாதீங்கம்மா.
தப்பு தாங்க, அவங்க பேசுறது எல்லாமே தப்பு தான். அவங்க கூட்டிட்டு வந்திருக்க இந்த பொண்ணை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. என்னாச்சு மேடம் உங்களுக்கு? ஏன் இப்படி பண்றீங்க?
எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு பொன்னி. அது எப்படி உன்னை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாவோ இல்ல எம்ப்ளாயிஸ் மத்தியிலையோ நான் ஸ்கோர் பண்ணிடக்கூடாது. அதை எவ்வளவு கஷ்டப்பட்டாவது தடுக்கிறதுக்கு எந்த லெவலுக்கு வேணாலும் நீ இறங்கி வேலை செய்வ. ஆ, அப்படிதானே?
என்ன மாயா, ஆ, உன்னை தோக்கடிக்கிறதுக்காக ஒரு பொண்ணோட வாழ்க்கைய பகடக்காயா நான் யூஸ் பண்ணுவேனா? அந்த மாதிரி கேவலமான ஒரு மென்டாலிட்டி எனக்கு கிடையாது.
ஆஹா, இல்ல பொன்னி, உனக்கு எந்த அஸ்திரத்தை எதுக்கு யூஸ் பண்ணா ஜெயிக்க முடியும்னு நல்லா தெரியும். இந்த இடத்துக்கு தேவை ஒரு பொண்ணு, ஒரு குழந்தை, அதானே உன் அஸ்திரம். That's all.
அம்மா, பழைய பகை எதுவா இருந்தாலும் பழி தீக்கிறதுக்கு இது நேரம் இல்லம்மா.
அண்ணே,
இது என் பொண்ணோட வாழ்க்கைம்மா. தயவு செஞ்சு மனசு வைங்கம்மா. உங்களை காலில் விழுந்து கேட்கிறம்மா.
ஐயோ அண்ணே, என்ன என்ன பண்றீங்க? ஆ அண்ணே, இதே கையால தாலி எடுத்து கொடுத்து ஒரு ஐநூறு கல்யாணத்துக்கு மேல நான் பண்ணி வச்சிருக்கேன். நான் போய் உங்க பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க நினைப்பேனா? அண்ணே, உங்க பொண்ணோட வாழ்க்கையும் கெட்டு போயிடக்கூடாதுன்னு சேர்த்து தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
மாயா மேடம், இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது தீர விசாரிச்சு கல்யாணம் பண்றதுதான் நல்லது.
ஓஹோ, என்ன இன்ஸ்பெக்டர் செட்டப் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்காங்களா? கழுத்துல தாலி ஏற போற நேரத்துல தகராறு பண்ணிட்டு இருக்காங்க, அத நீங்க கேட்க மாட்டீங்க. ஆனா இங்க வந்து என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க?
என்ன மாயா பேசுற? ஆ, ஒரு பொண்ணு கழுத்துல ஏறுற தாலி காலத்துக்கும் நிலைச்சு இருக்கணும். அதுக்காக தான் நான் இப்ப இங்க போராடிட்டு இருக்கேன். என்ன எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு இன்னொரு பொண்ணை நல்லபடியா வாழ்ந்துருமா, வாழ வச்சிட முடியுமா சொல்லுங்க?
பொன்னி மேடம் சொல்றது கரெக்ட் தானே? என்ன ஏதுன்னு விசாரிக்காம எப்படி தாலி கட்ட முடியும்? மாயா மேடம், பொன்னி மேடம் சொல்றது தான் கரெக்ட். என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அப்புறமா தாலி கட்ட சொல்லுங்க.
ஆமா மேடம், பொன்னியம்மா சொல்றது தான் கரெக்டு.
ஹம், ஊரை கூட்டிட்டல்ல, எங்க போனாலும் ஒரு கூட்டத்தை உன் பின்னால சேர்த்துக்கிற. சரி, நான் உன் வழிக்கே வரேனே. இந்த விக்னேஷ் அந்த பொண்ணு கூட பழகுனா இந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்தா அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கியா?
ம்.
உமா, உன் போன்ல ஆதாரம் எல்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் மாயாவுக்கு காட்டு. அப்பவாவது புத்திசாலித்தனமா கொஞ்சம் யோசிக்கிறாங்களான்னு பாப்போம்.
மேடம், இதுல இருக்கிற போட்டோவை பாருங்க மேடம். நாங்க எப்படியெல்லாம் பழகி இருக்கோம்னு அப்போ உங்களுக்கு தெரியும்.
விக்னேஷ், என்னடா அது?
சாரி மேடம், அந்த பொண்ணு நானும் ஒரு கார்மெண்ட்ஸ் கம்பெனியில் வேலை பார்த்தோம். ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக தான் பழகிட்டு இருந்தோம். பீச்சுக்கு போனோம், சினிமாக்கெல்லாம் போனோம். அதுக்கு மேலெல்லாம் வேற எங்களுக்குள்ள ஒன்றும் இல்லை. எங்களுக்குள்ள இருந்தது ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப், அவ்வளோதான். அது போக இவ என் கூட மட்டும் இல்லை, நிறைய பேர் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருந்தா. மற்ற பசங்களோடலாம் சினிமாவுக்கு போவா. மற்றபடி அவளுக்கும் எனக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை மேடம். இன்னும் அழுத்தமாக சொல்லணும்னா இந்த குழந்தைக்கு எனக்கு ஒரு சம்மந்தமும் இல்லை மேடம்.
அதான் அவனே தெளிவா சொல்லிட்டானே. இதுக்கப்புறமாவது டிராமாலாம் பண்ணாம முதல்ல கிளம்பு பொன்னி, புடி.
டிராமாவா? யாரு டிராமா போடுறா? டேய், முதல்ல என்ன சொன்ன? ஆ, இந்த பொண்ண பார்த்ததுல பழகுனதுல தெரியவே தெரியாதுன்னு சொன்னியா இல்லையா? இப்போ பாத்திருக்கேன், பேசியிருக்கேன், ஆனா எனக்கு இவளுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல, பழக்கமும் இல்லைன்னு சொல்ற. என்னடா எங்களை பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுதா?
அவன் ஏதோ பதட்டத்துல மாத்தி பேசிட்டான். இப்பதான் அந்த குழந்தைக்கு அவன் காரணம் இல்லைன்னு தெளிவா சொல்றான்ல.
உமா, இங்க பாரு, நீ சொன்னதை நம்பிதான் நான் இவ்ளோ தூரம் வந்திருக்கேன். அவன் சொல்ற மாதிரி உனக்கு நாலஞ்சு பசங்களோட தொடர்பு இருந்ததா?
ஒரு பொண்ணு வேற எந்த விஷயத்துலனாலும் பொய் சொல்லலாம், ஆனா பிறந்த குழந்தை விஷயத்துல எப்படிமா பொய் சொல்ல முடியும்? கடவுள் சத்தியமா என் குழந்தைக்கு அப்பா இந்த விக்னேஷ் தாம்மா. விக்னேஷ், நீ மூணு மாசம் அபுதாபிக்கு போற, போயிட்டு வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன் தானே சொல்லிட்டு போன, இப்ப இப்படி பேசுறியே.
இங்க பாரு, சும்மா அழுது ஆர்ப்பாட்டம் பண்றதுனால பொய்யெல்லாம் உண்மைன்னு ஆயிடாது. இந்த குழந்தைக்கு எனக்கு ஒரு சம்மந்தமும் கிடையாது.
சரி விடு விக்னேஷ், அந்த குழந்தை ஒண்ணுதில்லைன்னு தானே சொல்ற? நீ சொல்றது உண்மைன்னா நான் அந்த குழந்தைய கீழே விட சொல்றேன். நீ அந்த குழந்தைய தாண்டு. உமா, குழந்தைய கீழே போடு.
விக்னேஷ், உன் பக்கம் எந்த தப்பும் கிடையாதுல்ல? இந்த குழந்தைக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுல்ல? இது பாரு, குழந்தைய தாண்டு, அதனாலலாம் ஒன்னும் ஆயிடாது.
உனக்கு அந்த குழந்தைக்கு சம்மந்தம் இல்லைன்னா தாண்டேன்பா, ஏன் பாத்துக்கிட்டே இருக்க? என்னங்க?
பொறுமையா இரு.
நிறுத்துடா. வேண்டாம்மா, வேண்டவே வேண்டாம். மனசாட்சியே இல்லாம எப்போ இவன் குழந்தையை தாண்ட ரெடி ஆயிட்டானோ, இதுக்கப்புறம் இவன் கூட வாழணுங்கிற ஆசையே எனக்கு இல்ல. என் குழந்தைக்காக தான் நான் இவ்வளவும் போராடினேன். இவன் குழந்தையை தாண்டி என் குழந்தைக்கு ஏதாவது ஆகக்கூடாதது ஆயிடுச்சுன்னா என்னால தாங்க முடியாதுமா.
ஆஹா, இதோட உங்க டிராமா எல்லாம் ஓவர். தான் மேல தப்பே இல்லைன்றத நிரூபிக்கிற விதமா அவனே குழந்தைய தாண்டறதுக்கு தயாராயிட்டான். ஆனா இவ அதுக்குள்ள குழந்தைய தூக்கிக்கிட்டா. நல்லா ஏமாத்துற விதமா குழந்தைய தூக்கிட்டு வந்துருங்கடி. கிளம்பு கிளம்பு, எல்லாரும் கிளம்புங்க, டிராமாலாம் முடிஞ்சு போச்சு.
என்ன மாயா இப்படி பேசுற? அவ பதறினதை நீ பார்த்தல்ல? சொத்துக்கும் பணத்துக்கும் ஆசைப்பட்டு அவன் வேணா குழந்தையை தாண்ட தயாராயிருக்கலாம். ஆனா பாதிப்பு யாருக்கு? அந்த குழந்தைக்கு தானே. அதனாலதான் பெத்த வயிறு அதை தாங்கிக்க முடியாம அந்த குழந்தைய தூக்கி இருக்கா. அதை கூட உன்னால புரிஞ்சுக்க முடியல. இப்ப சொல்றேன், இதுல சந்தேகமே இல்ல, அந்த குழந்தைக்கு அப்ப இவன் தான்.
ஏய் பொன்னி, என்ன நீ எப்பவுமே நீ சொல்றதா வேதவாக்கா? இல்ல நீ சொல்றது மட்டும்தான் சத்தியமா? இது முழுக்க முழுக்க என் மேல இருக்கிற பொறாமையில நீ செய்யற வேலை. யாரும் என்ன பெருமையா பேசிடக்கூடாதுங்கிற உன்னோட குறுகுன புத்தி. உன்னெல்லாம் இவ்வளவு நேரம் பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன் பாத்தியா? உன்னெல்லாம்.